வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். உணர்ச்சி கவிஞர் காசி ஆனந்தன் எழுதிய விலங்கை உடைத்த நூல் அறிமுக விழா தஞ்சாவூர் முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். இலங்கையில் தமிழ் ஈழத்தில் சிங்கள இனவெறியர்களின் தமிழர்கள் மீதான இன ஒடுக்குமுறையை, இனப்படுகொலையை எதிர்த்து ஈழத்தமிழர்களுக்கு ஈழ விடுதலை உணர்வை ஏற்படுத்திய உணர்ச்சி கவிஞர் காசி ஆனந்தன் அவர்களின் சுயமரியாதை நூலான விலங்கை உடைத்த நூல் அறிமுக விழா தஞ்சாவூர் முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பேராசிரியர் வி பாரி தலைமை ஏற்றார். முள்ளிவாய்க்கால் இலக்கிய முற்ற நிர்வாக பொறியாளர் சு பழனிராஜன் வரவேற்புரை நிகழ்த்தினார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் சி மகேந்திரன் நூலை அறிமுகம் செய்து உரையாற்றினார். உலகத் தமிழர் பேரமைப்பின் நிர்வாகிகள் ச Raman, T C S Dakshinamoorthy, S T Manoharan ஆகியோர் நூலினை பெற்றுக்கொண்டனர். விலங்கை உடைத்த நூலினை திறனாய்வு செய்து பேராசிரியர் பெ ராமலிங்கம், வழக்கறிஞர் தா பானுமதி, ஆ நல்லதுரை, பொறியாளர் ஜோ கெனடி ஆகியோர் உரையாற்றினர். நூலின் ஆசிரியர் காசி ஆனந்தன் ஏற்புரை நிகழ்த்தினார். நிறைவாக உலகத் தமிழர் பேரமைப்பின் தலைவர் ஐயா பழ நெடுமாறன் சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியின் நிறைவாக ப செல்வபாண்டியன் நன்றி கூறினார்.
இது ஒரு எழுத்தாளன் ஒரு சமூகத்தை பார்க்கிற விதம், அந்த சமூகத்தினுடைய ஏற்றத்தாழ்வுகளை பார்க்கின்ற விதம். ஒரு நூலை வாசிக்க வேண்டும் என்று சொன்னால், அதுவும் வரலாற்று நூலை வாசிக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த நூலை வாசிப்பதற்கு சில மெத்தடாலஜி, சில அணுகுமுறைகள், இப்படித்தான் வாசித்தால்தான் அதனுடைய எல்லைகளை புரிந்து கொள்ள முடியும் என்ற அளவிற்கு அந்த வரலாற்று நூலை வாசிக்கின்ற முறைமையை நாம் கற்க வேண்டும். ஒரு எழுத்தாளனுக்கு அந்த முறைமை தெரிஞ்சிருக்கணும், வாசிக்கிறவனுக்கு அந்த முறைமை தெரிஞ்சிருக்கணும். இந்த நூலிலே அந்த எழுத்தாளனுக்குரிய முறைமையை சரியாக உணர்ந்து.
செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன். ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.